வணக்கம். 21st அன்னைக்கு Karaikudi யில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். தம்பி வினோதும் வரான். கீழே ஈவெண்ட் டீட்டெயில்ஸும் டிக்கெட் லிங்க்கும் இருக்குது, கிளிக் பண்ணுங்க. சண்டே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த மெட்ராஸில் நேற்று பிரம்மாண்டமான ஈவெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி. 1000 பேர் வந்திருந்தீங்க. நான் எதிர்பார்க்கல இவ்வளோ சூப்பராக ஈவெண்ட்டு நடத்தி கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கல. Thanks. அதே மாதிரி என்ன பண்ணுறீங்க, இந்த moneypechu.com subscribe பண்ணுறீங்க. இங்கே என்னால் சொல்ல முடியாத செய்திகளை அங்கே நான் ஆர்டிக்கலாக போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படியே நம்ம புஸ்தகத்தையும் ஒரு நோட்டம் விடுங்க. ஏதாவது வாங்காத புஸ்தகம் இருந்தால் கன்சிடர் பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி Karaikudi யில் வரேன் 21st. அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களும் அங்கே சந்திக்கிறேன்.
Okay sir. First வந்து இந்த கிரிப்டோ கரன்சி என்னதான் சார் நடந்துகிட்டு இருக்கு? என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் ஃபோன் பண்ணி, இருங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
நான் ஒன்று சொல்லட்டுமா?
இத வந்து அதுதான் அங்கிருந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணி, "டேய் நான் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ரூ.
உங்கள் ஊர் தான், நான் சொன்னேன்.
1.90க்கு பெல்டெக்ஸ்னு ஒரு காயின் வாங்கினேன்டா. டேய் அது வேணாம்டா, அது டோக்கன்டா, கிரிப்டோ கரன்சியானே தெரியலடா. No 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 no, it's a crypto currency. எனக்கு அதிலிருந்து ரூ. 13,00,000 போட்டிருக்கேன். மாசம் ரூ. 68,000 எனக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா. சரி வருது இல்லடா சந்தோஷம். ஓகே விட்டுரு அப்படின்னா, அவன் திரும்ப திரும்ப என்ன வந்து பிரெயின் வாஷ் பண்றதுக்கே ட்ரை பண்றான் சார். இந்த பெல்டெக்ஸ் காயின், கிரிப்டோ கரன்சி இது எங்கன்னா டயர் 1லாம் விட்டுட்டாங்க. இது டயர் 3 சிட்டில இருந்து வந்துருது. இந்த இன்ஃபர்மேஷன் வருது.
நான் சிம்பிளாக சொல்லட்டுமா? ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி போன வாட்டி எலெக்ஷன் போது சேலத்தில் நான் மோகன்குமாரமங்கலமுக்காக வேலை செய்யறதுக்காக 20 நாள் இருந்தேன்.
ம். ம்.
அந்த ஹோட்டல் பேர் கிராண்ட் டெஸ்டின்சியா. சேலத்தில் கிராண்ட் டெஸ்டின்சியாவில் இருந்தேன்.
ம்.
ஒரு 20 நாள் இருந்தேன். அப்போ என்னென்னா, செமினார் ரூம் போட்டு வந்து உக்காந்துட்டு இருப்பாங்க எல்லோரும்.
ம்.
நோட்டெல்லாம் எடுத்துன்னு வருவாங்க.
ம்.
இந்த பெல்டெக்ஸ் காயினை வச்சு செமினார்லாம் நடத்துவாங்க. ஆள் பிடிச்சா கமிஷன் அப்படிம்பாங்க. எல்லாம் நோட்டெல்லாம் பார்த்து எழுதிப்பாங்க. ஒரு திருவிழா மாதிரி நடந்துட்டு இருந்தது. இது என்னென்னா, பெல்டெக்ஸ் காயினுங்கிறது நிஜமாவே ஒரு கிரிப்டோ காயின் ஹாங்காங்கில்.
ம்.
அது மேலேயும் கீழேயும் போயின்னு இருக்கும். அதை ஒரு வெப்சைட் என்ன பண்ணிட்டான், அர்மான்னு நினைக்கிறேன் பேர், இருப்ப அர்மானுங்கிற ஒரு வெப்சைட்டு, அது எம்எல்எம்மாக மாற்றிட்டான்.
ஆமா, அந்த வெப்சைட்ல இருந்து தான் சார். ம்.
நீ ஆள் பிடிச்சேன்னா உனக்கு அதில் கமிஷன்.
ம்.
That is, இப்போ நான் ஒரு 10 பேரை வச்சு அவன் ஒரு 2 லட்ச ரூபா கட்டிட்டான்னா எனக்கு 68,000 ரூபா கொடுப்பான். அதுதான் டிவிடெண்ட்டு.
ஓகே.
அதையும் காயினாக கொடுப்பான், கேஷாக கொடுப்பானான்னு தெரியாது.
ம்.
ரைட்டா? இது ஒரு ஸ்கேம். இது ஒரு ஸ்கேமுன்னு நான் சொல்கிறேன்னா கூகுள் பண்ணி நீங்கள் பெல்டெக்ஸ் ஸ்கேம் அப்படின்னு பண்ணிங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வச்சு வருது.
ஆவடி போலீஸ் ஸ்டேஷன்ல.
தமிழ்நாட்டில் ஆவடி போலீஸ் ஸ்டேஷனில் மோசடிக்காக கேஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. கூகுள் ஏஐ அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, பெல்டெக்ஸுங்கிறது ஒரிஜினல் காயின், ஆனால் இந்த வெப்சைட் பண்ணுறது வந்து கூதலா, ஒரிஜினல் காயின் கிடையாது அப்படின்னு அக்கா சொல்லுது. அக்கா இன்னொரு செய்தி சொல்லி தான் இந்த ஆவடி போலீஸ் ஸ்டேஷன் மேட்ரு வெளில வருது. இதே மேட்டரில் என்ன சொல்கிறாங்கன்னா, பல பேர் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இதுக்கு வந்து கிரிமினல் கேஸ் போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ரிசர்வ் பேங்க்கு அவர் சைட்டு பேரை மாற்றிட்டாங்கங்கிறார். நான் உனக்கு என்ன சொல்கிறது இருந்தாலும், நம்ம ஆளும் கட்சியில் இருந்தாலும் சரி எதிர்கட்சியில் இருந்தாலும் ஒரு பொறுப்புள்ள ஆள் என்ன சொல்லணும்னா, reserve bank, SEBI, IRDA, PFRDA 4 financial regulator இருக்காங்க.
ம்.
ஒரு ரெகுலேட்டர் முத்திரை இல்லாமல் ஆஃபீஸை பார்க்காம, அந்த ஆஃபீஸில் போனீங்கன்னா சர்டிஃபிகேட் மாட்டியிருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டை பார்த்துட்டு தயவு செஞ்சு இன்வெஸ்ட் பண்ணுங்க. சந்தேகம் இருந்தால் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கேளுங்க. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை நீங்கள் அந்த வெப்சைட்டில் செக் பண்ண முடியும். தப்பே கிடையாது. உங்கள் பணம் பெல்டெக்ஸு இவ்வளோதான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
இதில் மைக்ரோ ஸ்ட்ராட்டஜின்னு ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி, அவன் சாஃப்ட்வேரை விட்டுட்டு பிட்காயின் அக்யூமுலேட் பண்ணி அது ஏற ஏற சம்பாதிச்சு பிட்காயினுக்கு ஒரு ப்ராக்ஸி மாதிரி ஆகிட்டான்.
ம். ம்.
அவன் என்ன பண்ணான், கடன் போட்டு பிட்காயின் வாங்கியிருக்கான். அதுக்கப்புறம் ஈக்விட்டி ஷேர் கொடுத்து பிட்காயின் வாங்கியிருக்கான்.
ம்.
டோட்டலாக 3 to 4% of all bitcoin அவன்கிட்ட தான் இருக்குது. மாதம் மாதம் டிவிடெண்ட் கொடுத்துட்டுருக்கான். அதுக்கு என்ன பண்ணுறான், பிட்காயினை விற்காம புதுசாக ரைஸ் பண்ணி பணத்தை ஈக்விட்டி கொண்டு வந்தது கிளாசிக் பான்சி ஸ்கீம், பெர்னி மேடாஃப் பண்ண மாதிரி.
ம்.
முன்னாடி பணம் போட்டவனுக்கு அடுத்த ஆள் ஈக்விட்டி போட்டான்ல, அந்த பணத்துலேருந்து கொடுக்கறது.
ம். அந்த பணத்த எடுத்து.
2027 டிபெஞ்சருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற டைம் வரும்.
ம்.
இப்போ அவன் விற்றான்னு வைங்க, மார்க்கெட்டே அடிபட்டுடும். அதுதான் கிரிப்டோ. Be careful. இது வந்து ப்ளூம்பர்க்லேயும் நியூயார்க் டைம்ஸ்லேயும் வந்திருக்குது இந்த மைக்ரோ ஸ்ட்ராட்டஜி. தயவு செஞ்சு படித்து கற்றுக்கங்க.
Okay sir, fine. Okay okay sir. அடுத்தது வந்து Air India is Tata's long term responsibility அப்படின்னு சந்திரசேகரன் சொல்லியிருக்காரு. எனக்கு அதை படிக்கும்போது என்ன தோணுச்சு அப்படின்னா, சைரஸ் மிஸ்திரி எழுதின லெட்டர் தான் ஞாபகத்துக்கு வந்தது. அவர் வேலையை அவரை வெளியில் அனுப்பும்போது அவர் ஒரு லெட்டர் எழுதினார். ரத்தன் டாட்டாவை பற்றி எழுதும்போது, இந்த நானோவை வேண்டான்னு பல தடவை சொன்னோம், இது பெரிய லாஸ் மேக்கிங்கு, இதை விட்டுருங்கன்னு பல தடவை சொன்னோம், ஆனால் ரத்தன் டாட்டா கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த லெட்டரில் அவர் எழுதியிருந்தார். It was some our resign பண்ணப்போ 2017-18 சம்திங் அந்த டைமில் சார். ஸோ இப்போ டாட்டாவோடைய long term responsibility Air India அப்படின்னு அவர் சொல்லும்போது எனக்கு அந்த ஒரு தாட் தான் வருது. இது ஒரு லாஸ் மேக்கிங்காகவே இருந்தாலும்.
நான் உனக்கு ரெண்டு விஷயம் சொல்கிறேன். சைரஸ் என்ன பேர் சொன்னேன்?
சைரஸ் மிஸ்திரி.
கடைசி பேர் என்ன?
சைரஸ் மிஸ்திரி.
மிஸ்திரி தான் கடைசி பேர்.
ஆமாம் சார்.
மிஸ்திரின்னு வெளில போனால் தெரியுமா?
தெரியாது.
ஸோ மிஸ்திரி என்ன பண்ணாலும் நீ கண்டுக்க மாட்ட.
ம். ரத்தன் டாட்டா தூக்கி அங்கே உட்கார வச்சாரு, அதனால.
நியோல் டேஷ் என்ன பேர்?
டாட்டா.
என்ன பேர் கடைசியில் இருக்குது?
டாட்டா.
வெளில போனால் டாட்டா பேர் தெரியுமா?
தெரியும் சார்.
அவன் பேரை பேரை விடுவானா? காசு முக்கியமாக, பிராண்டு முக்கியமாக?
பிராண்டு.
ஒரு பிஸ்னஸில் வந்தால் இன்வெஸ்ட் பண்ணால் அவனால் நடத்த முடியாமல் ஓடி போட்டான்னு சொன்னால் என்ன ஆகும்?
பிராண்டு போயிடும், அவ்வளோதான்.
போயிடுமா?
பேர் கெட்டுரும்.
அதான் இவன் சொல்கிறான். ஸோ அவன் என்ன சொல்கிறான், எங்கள் தாத்தா ஆரம்பித்த கம்பெனி, எங்கள் பெரியப்பா ஆரம்பித்த கம்பெனி.
ம்.
நேற்று வந்து வெள்ளிக்கிழமை ஒரு சோகமான செய்தி அந்த வீட்டு குடும்பத்தில் 95 year old Simone Tata இறந்துட்டாங்க.
ம். ம்.
இவங்க நியல் டாட்டாவோட அம்மா.
ம்.
அவங்க தான் லாக்மேங்கிற பிராண்டை க்ரியேட் பண்ணாங்க. என்னது?
லாக்மே.
அந்த லாக்மே பிராண்டை சான்ஸ் கொடுத்தவர் வந்து ஜேஆர்டி டாட்டா.
ம்.
நீ போய் பண்ணுமான்னு 1961 அவங்க அந்த கம்பெனிக்கு மேனேஜிங் டைரக்டராக போட்டு லாக்மே ஆரம்பித்தாங்க.
ம். லக்ஷ்மிங்கிறது தான் லாக்மியா சார்?
லாக்மேன்னு பிராண்டு பேர் இருந்தது முன்னாடியே.
ம்.
அந்த அம்மா டேக் ஓவர் பண்ணி பெருசாக்கினாங்க.
ம்.
அப்புறம் ஹிந்துஸ்தான் யூனிலீவரோட ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டாங்க.
ம்.
அந்த ஜாயிண்ட் வெஞ்சரை விற்று ஒரு 200 கோடி கிடச்சிது.
ம்.
அதை வச்சு தான் ட்ரெண்ட் ஆரம்பித்தாங்க. அந்த அம்மா தான் ட்ரெண்ட்டோட முதல் முதலாளி.
ம்.
அதனால் நியோல் டாட்டாக்கும் என்ன தோணுன்னா, ஜேஆர்டி தான் எங்கள் அம்மாவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க டு ப்ரூவ் ஹர் செல்ஃப். நீ வீடு தெருவுக்கு தெரு எங்கே போனாலும் லாக்மே இருக்குது.
ம்.
அதை ஆரம்பித்தது எங்கள் அம்மா. அந்த பிராண்ட் இருந்தது, அதில் நெயில் பாலிஷ் போட ஆரம்பித்தது எங்கள் அம்மா.
ம்.
எங்கள் அம்மாவுக்கு முன்னாடி அது நெயில் பாலிஷ் பிராண்டு கிடையாது. வாய்ப்பு கொடுத்தது ஜேஆர்டி. ரத்தன் டாட்டாக்கு எவ்வளோ ஜேஆர்டி மேலே மரியாதை இருந்ததோ அந்த மரியாதை இவருக்கும் இருக்கும்.
அதை விட
அந்த ஜேஆர்டி வந்து 10 கம்பெனியாக இருந்ததை இன்றைக்கி அவர் போகிறதுக்குள்ள பெரிய நிறுவனமாக ஆலமரமாக ஆக்கியிருக்கிறார்.
ம்.
அவருக்கு பிடித்த கம்பெனி Air India. விட்டுருவாங்களா?
Okay sir, done.
உங்கள் தாத்தா இருந்தார், இப்போ உங்கள் தாத்தா இருந்தார், தாத்தாவுக்கு 4 கம்பெனி கிடச்சிது.
Convincing. கன்வின்சிங்.
தாத்தா அதை 15 கம்பெனி ஆக்கினார். டிசிஎஸ்ன்னு உங்களுக்கு ஒரு காமதேனுவை கொடுத்துருக்கிறாரு. அதை வச்சு தான் நீங்கள் பொழைச்சின்னு இருக்கிறீங்க. வருஷத்துக்கு 40,000 கோடி அதில் கிடைக்குது.
ம்.
இந்த தாத்தா ஆசையாக ஒரு கம்பெனி ஆரம்பித்தார், நல்லா தான் நடத்திட்டு இருந்தார். கவர்மெண்ட் அதை அடித்து பிடுங்கிடுச்சு. குரங்கு அடித்து பிடுங்குற மாதிரி கவர்மெண்ட் அடித்து பிடுங்கிடுச்சு. இப்போ குரங்கு தூக்கி போட்ட மாதிரி அந்த தூக்கி போட்ட பொம்மையை நீ வாங்கியிருக்க. அந்த பொம்மையை தொடச்சி கிடச்சி ஒழுங்காக வைப்பியா, இல்லை அந்த பொம்மையை தூக்கி குப்பத்தொட்டில் போடுவியா?
தொடச்சு கிடச்சு வைக்கிறது தான் சார். அப்படி.
இண்டஸ்ட்ரியலிஸ்ட்னால் அதுதான் பண்ணுவான், பிஸ்னஸ் மேன்னா குப்பை தொட்டியில் போடுவான்.
எஸ்.
இதை தான் ரத்தன் டாட்டா சொன்னார், நாங்கள் இண்டஸ்ட்ரியலிஸ்ட், அவங்க மற்றவங்கெல்லாம் பிஸ்னஸ் மேன்
ஆமா. அது அப்பவே சொன்னாரு.
சொன்னாரா?
2க்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொன்னார்.
சொன்னாரா?
கரெக்ட். சொன்னார்.
அதான்
I still அது படிச்சிருக்கேன் அது.
சந்திராவா ஏர் இண்டியானா சந்திரா இல்லை ஏர் இண்டியான்னு ஆகிடும்.
ம்.
ஆனால் தான் சந்திரா அதை சொன்னார்.
Okay sir.
உங்களுக்கு அதை புரிஞ்சிருச்சா?
புரிஞ்சிருச்சு சார். ஏன்னா அது ஒரு ஷேர் ஹோல்டரா இருந்து பார்க்கும்போது அது ஒரு அந்த ஒரு இது ஒரு டக்குன்னு அந்த ஞாபகம் அங்க போயிட்டு வந்தது சார். அதனால அத பத்தி உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நெனச்சேன். அடுத்தது சார், டயர் 2, டயர் 3 சிட்டீஸ்ல இருக்கிறவங்கலாம் பார்த்தா, இப்ப போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மென்ட்ஸ் அந்த சர்வீசஸ்க்குள்ள வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் படிச்சேன்.
அதாவது இப்போ என்ன,
அது நல்லதா பார்க்குறீங்களா? கெட்டதா பார்க்குறீங்களா?
அது எனக்கு தெரியாது. அதை பற்றி எல்லாத்துக்கும் நான் பைனரியில் ஆன்சர் சொல்ல முடியாது.
ம்.
ஆனால் என்ன நடந்திருக்கு, பல புரோக்கர் இருக்கிறான், அவனுக்கு வருமானம் கம்மியாக இருக்குது.
இல்ல அப்படின்னா என்னங்கிறத சொன்னீங்கன்னா. ம். ம்.
அவன் என்ன பண்ணுறான், இந்த பிஎம்எஸ்ன்னு ஒரு பெரிய கான்செப்ட் வந்துருச்சு.
ம்.
50 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் மினிமம் 50 லட்ச ரூபா இருந்தால் தான் நீ பிஎம்எஸ்ல இருக்கலாம். ஒரு ஜவால் கில்லாடியை ஒருத்தன் உனக்காக மேனேஜ் பண்ணி கொடுப்பான்.
அதத்தானே சார் மியூச்சுவல் ஃபண்ட் பண்றாங்க.
தனி கில்லாடி இருக்கிறான்ப்பா.
சார்.
இது வந்து சின்ன பணம், இது வந்து சாதா பட்ஜெட்டில் எடுக்கிற படம் mutual fund.
ம். ம்.
Sivaji the boss பண்ணி எடுக்கிற படம் பிஎம்எஸ்.
சரிங்க சார். ஓகே.
குளோபலாக படம் இருக்கிறது ஆல்டர்னேட் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்டு.
ம்.
ஒன்று வந்து சாதா படம், ஒன்று வந்து சிவாஜி த பாஸ், இன்னொன்று குளோபல்.
ம்.
புரியுதா?
Okay sir.
இந்த 3 படம் இருக்குது.
ம்.
இப்போ இந்த கில்லாடிங்களுக்கெல்லாம் பணத்தை யாராவது கொண்டு வரணும்ல, அதுக்கு புரோக்கர்லாம் வச்சுருக்காங்க.
ம்.
அந்த புரோக்கர் வந்து டயர் 2 டயர் 3 இருக்கிற தலைவில் மிளகாயாக அரைச்சி அந்த ஃபண்டை பிஎம்எஸ்க்கு கொடுத்தா உனக்கு 1% கமிஷன்.
ஓகே.
ஒரு ஹெச்என்ஐ ஏதாவது படங்கிடம் காமிச்சு உள்ள மையமான எதிர்காலத்தை பற்றி சொல்லி 50 ரூபா போனி பண்ணேன்னா 50,000 ரூபா.
ம். Okay sir. ஏன்னா இப்போ ஜெனரலா
5 போனி 2.5 லட்ச ரூபா சம்பளம். 5 கோழி அடித்தா 2.5 லட்ச ரூபா.
டயர் 2
இப்போ நார்த் இந்தியாவில் டயர் 2 டயர் 3ல் எவ்வளோ கோழி அடிக்கலாம்?
அதான் ஜெனரலா அங்க இடம் தானே சார் வாங்குவாங்க. இப்போ இது மாறுது அப்படிங்கிறது எனக்கு ஒரு பாசிட்டிவ் இதா தோணுச்சு.
அதான்
ஏன்னா எல்லாரும் மார்க்கெட்டுக்குள்ள வராங்க அப்படிங்கிற மாதிரி.
மார்க்கெட்டில் எப்போ வரணும்?
மார்க்கெட் விழுந்தப்ப.
இப்போ மார்க்கெட் எங்கே இருக்குது?
இன்னும் விழும் தானே சார் நீங்க சொல்றீங்க.
அது விழுந்தப்புறம் நீ வந்தால் பரவாயில்ல, நீ வந்தப்புறம் விழுந்ததுடா.
நாங்க டிஃபன் காஃபி ரேஞ்சில கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வரோம் சார்.
இந்த 1000 ஸ்டாக்கு சொன்னேன்ல, அது டிஃபன் காஃபி இல்லை, அது 5 ரூபா 10 ரூபா போடுறது.
ம். ம். ம்.
இது நேரம் 50 லட்ச ரூபா போடுறது.
ஸ்ட்ரெய்ட்டா 50,00,000 இருந்தா தான் உள்ளேயே வர முடியும்.
அதான் பிஎம்எஸ்குள்ளே வரணுன்னாலே அந்த போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்னாலே 50 lakhs. அதனால தான் சிவாஜி த பாஸ் படம்.
சார் அதத்தானே சார் ஃபண்ட் மேனேஜர் பண்றாரு. எனக்கு புரியல சார் நீங்க சொல்றது.
அவன் இப்போ வந்து
சார் நான் ஒரு ரூ. 10 குடுக்குறேன். நீங்க ரூ. 10 குடுங்க. எல்லாரும் சேர்ந்து
சினிமா நீ பார்த்து தியேட்டரில் சினிமா டென்ட்டு கொட்டாயில் சினிமா பார்த்துருக்கியா?
ஆ பார்த்துருக்கேன் சார்.
தர டிக்கெட்னா என்ன?
இந்த மண்ணுல உட்கார்ந்து பார்க்கறது.
சரி, சத்தியமில் படம் பார்த்துருக்கியா?
பார்த்துருக்கேன்.
பால்கனியில் படம் பார்த்துருக்கியா?
பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன்.
சத்தியமில் இன்னைக்கு அது என்ன
அது வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ் இல்ல பால்கனி எக்ஸிக்யூட்டிவ் சீட்ஸோ என்னமோ சொல்லுவாங்க.
இருக்கா?
ம்.
தர டிக்கெட்டா பால்கனியா?
எல்லாம் ஒரே படம் தானே சார்.
அதெல்லாம் கேட்கக்கூடாது. தர டிக்கெட்டில் உட்காந்து நாங்கள் இலைட் கிளப்பில் இருக்கிறோம்ப்பா, அதே ஸ்டாக்கை தான் வாங்குவான்.
Okay fine. Understood. Okay, okay, okay. Okay sir. Okay sir. ஓகே. அப்ப நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன் சார். ரூ. 5000 என் கையில இருந்தா மாசம் மாசம் எஸ்ஐபி பண்ணுவேன். ரூ. 50,00,000 நான் கொண்டு போய் எஸ்ஐபியா பண்ண முடியும். அப்படி புரிஞ்சுக்கலாங்களா?
அப்படி சும்மா ஒரு உருட்டி பார்ப்போம்.
Okay sir. Fine.
அதான் இது.
ஓகே. எனக்கு அந்த சந்தேகம் இருந்தது sir.
இப்போ சந்தேகம் கிளியர் ஆயிடுச்சா?
Clear sir. Very clear. Okay sir. அடுத்தது. நீங்க ஐடிசி வந்து கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு சொல்றீங்க. இன்னொரு பக்கம் பேட் அத நான் வித்துக்கிட்டே வெளிய வந்துகிட்டே இருக்கேன்.
ஐடிசியே ஹோட்டலில் விற்கிறான்.
ஏதோ ஒண்ணு சார். ஐடிசி ம்.
ஐடி அவன் கடன் நிறைய இருக்குப்பா. இந்த ராதாகிருஷ்ணன் பீச் ரோடு இருக்குல்ல, இந்த ரோடோரமாக போனேன்னா காந்தி இருந்த வீடை ஹோட்டலாக மாற்றிருக்காங்க.
ம். ஆமா. ITC welcome.
அதுதான் ஃபஸ்ட்டு ஹோட்டல். அந்த ஹோட்டல் சார் தான் அவன் விற்கிறாங்க. இந்தியாவிலேயே அதுதான் ஃபஸ்ட்டு ஹோட்டல். அது காந்தி இருந்த வீடு. அது வெளில ஒரு மானுமெண்ட் இருக்கும், அதை போய் போட்டுப்பாரு.
இருக்கும். ஆமா. அது நான் பார்த்துருக்கேன். இது ஆஃபீஸ் போயிட்டு வர வழியில.
ஆமாம், அதில் 15% ஷேர் அவன் விற்கிறான். அது own property.
Okay sir. Fine.
இந்த கிராண்ட் சோலாவும் ஓன் ப்ராப்பர்ட்டி.
ம். ஓகே.
அதான் அவன் விற்கிறான். அது தனி கம்பெனி.
பட் அவங்களுடைய கடனுக்காக அப்போ இது எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, எனக்கு ஒரு தேவை இருக்கு. அதுக்காக நான் என்கிட்ட இருக்கிற போர்ட்ஃபோலியோல இருக்கிற ஒரு ஷேர நான் வித்துட்டு வெளிய போறேன் அப்படி.
எங்கள் கோர் பிஸ்னஸ் சிகரெட், இது ஹோட்டல் கம்பெனி.
ம்.
எனக்கு கடன் இருக்குது, இதை விற்றுட்டு எங்கள் கடனை குறைக்கிறேன்.
Okay sir. அடுத்தது எல்லாருக்கும் ஒரு பயம் இப்ப தான் புடிச்சிருக்கு சார். என்னதுன்னா, சில்வர ஒரு 100 டன் வித்திருக்காங்க இந்த 7 நாள்ல.
யார் விற்றுருக்காங்க? சாமானியன் விற்றுருக்காங்கன்னு சொல்லு.
ஆமா. சாமானிய மக்கள் தான்.
அது சொல்லலையே.
நீங்க டக்குன்னு யாருன்னு கேட்டோனே சாமானிய மக்கள் தானே.
சாமானியன்கள் புத்திசாலியாக விற்றுருக்காங்க.
100 டன் நீங்க அத பல தடவ சொன்னீங்க.
207 வரைக்கும் போச்சுன்னு நினைக்கிறேன். அது அப்புறம் 160 அந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்தது. டக்குன்னு ரூ. 200 ரூ. 201 போனோடனேயும் டக் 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 டக்குன்னு எல்லாம் டைல்யூட் பண்ணிட்டாங்க.
விற்றுட்டான்.
டப்புன்னு வெளியில வித்துட்டு வந்துட்டாங்க. ஸோ அடுத்த கேள்வி எங்களுக்கு எப்போ வரும்னா,
201 ரூபாய்க்கு வாங்கலாம், விற்றா 180 ரூபா தான் நினைக்கிறேன்.
ம். Correct sir. 150, 180 இல்ல ஒரு 185 அந்த ரேஞ்சுக்கு. ரூ. 200 போனோடனே நாங்க எல்லாரும் ஜென்ரலாவே ஒரு 175லிருந்து 185க்குள்ள தானே என்டர் ஆனோம். போட்ட காசையாவது எடுத்துடலாம் தான்.
விற்றுட்டாங்க. ஆனால் இடிஎஃப்ல அந்த பணம் கிடைக்கலையாமே.
பட் ETF 100% profit அப்படின்ற மாரிலாம்.
அது 1 இயர் முன்னாடி வாங்கியிருந்தான்.
ம்.
இல்லை நீ தான் வாங்கியிருக்கிறியா வெள்ளி?
இல்ல சார். நான் வாங்கவெல்லாம் இல்ல சார். அதெல்லாம் இல்ல. நான் நியூஸ் பார்த்துட்டு தான் கேட்கிறேன். இப்ப அடுத்த கேள்வி எங்களுக்கு என்னவா இருக்கும்னா, ரூ. 200 போயிடுச்சு. இனி அடுத்தது திருப்பி ஒரு ரூ. 150, ரூ. 120 மாரி வந்தது அப்படின்னா, திரும்பி உள்ள இறங்கலாமா அப்படின்னு.
நீ திருந்தவே மாட்ட, கவலையே படாது.
நான் மட்டும் இல்ல சார். எல்லாருக்கும் இருக்கிற கேள்விய கேட்கிறேன் சார் நானு. அந்த அந்த ரேஞ்சுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள்.
300 ரூபாய்க்கு போனாலும் 150 ரூபாய்க்கு வந்துரும்பா.
சார்.
வாப்பா அடுத்ததை பார்ப்பா.
Okay sir. Fine. மிச்சம் அந்த இருக்கக்கூடிய உங்ககிட்ட நான் பட்டாசு லிஸ்ட்ல கேட்க வேண்டிய கேள்விகள். Cupid சார் என்ன சார் ஆச்சு திடீர்னு?
ப்ரமோட்டர் சரியில்லை, புது ப்ரமோட்டர் நல்லா விற்றுட்டாங்க. அதே ஆள் தான் கர்நாடகா பேங்க் வாங்கியிருக்கான். ஆனால் அங்கே ஆர்பிஐ இருக்குது, கியூபிட்டில் ஆர்பிஐ இல்லை.
ம்.
நான் சொன்ன ரெகுலேட்டர் 5 ரெகுலேட்டர் சொன்னேன்னா இல்லை ஒரு ரெகுலேட்டர் அங்கே இருக்கான்.
ம், ம், ம். Okay sir. அதே மாரி ஒரு டைம்ல கிளென்மார்க்கும் பட்டாசு லிஸ்ட்ல இருந்திருக்கு.
இருக்கு, ஆமாம் இருந்தது. அப்புறம் பெரிய ப்ராப்ளம் ஆகி மூடிடுச்சு.
ஓகே.
அப்போ வந்து ஒரு கோவிடும் போது ஒரு பர்டிகுலர் மருந்து கண்டுபிடிச்சி ஒரு பெரிய லெவலில் ஏறித்து.
ம். ம்.
அப்புறம் இல்லை இல்லை அது ஒன்றும் பெரிய மருந்து இல்லை அப்படின்னோடனே காற்று இறங்கிடுச்சு.
ம். ஓகே. இன்னொரு ஸ்டாக்க பார்த்தோனே எனக்கே கொஞ்சம் ஷாக்கிங்னா JSW steel.
அது அந்த காலம். இப்போ அதுக்கப்புறம் கடன் தான் ரொம்ப வாங்கி தனித்தனியாக பிரித்து எல்லாம் ஆயிடுச்சு.
ம். அந்த காலம் அப்படிங்கிறது ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கலாமா சார்?
அதுலேருந்து ப்ராஃபிட்டபுள் தான்.
ம்.
இப்போ வைர ஊசி ஆயிடுச்சு.
ஓகே.
இப்போ கூட ஜப்பான்கிட்ட ஒரு கம்பெனிகிட்ட கடனை சுமையை தாங்க முடியாமல் ஒரு ஜப்பான் பிஇ ஃபண்டுகிட்ட ஆஃப்லோட் பண்ண போகிறாங்க
ம், ம். ம், ம், ம்.
ஸ்டாக்கு.
பட் இதெல்லாமே இப்ப கன்சிடரேஷன் ரேஞ்ச்ல கிடையாது. கன்சிடரேஷன் பத்தின கேள்வியே கிடையாது இதுல.
கிடையவே கிடையாது.
66 கம்பெனிஸ் பட்டாசு லிஸ்ட்ல இருக்குன்னு.
அப்புறம் ஸ்டீல் விலை ஒரேடியாக விழுந்து எல்லா ஸ்டாக்கும் விழுந்து டாடா ஸ்டீலே 250 ரூபாய்க்கு கிடச்சிது.
ம். ம்.
அதாவது 25 ரூபாய்க்கு.
ம். நீங்க 66 கம்பெனின்னு சொன்னதுனால இந்த கேள்விகள்லாம் ஒரு தடவ ரீகேப் பண்றதுக்காக இத கேட்கிறேன் சார்.
போய் ஆல்மீனை நோண்டி இருப்பான், அவன் சொல்லியிருப்பான் திருட்டு பையன்.
ஆமா சார். ஏன்னா நீங்க இத சொன்ன உடனேயும் அடுத்தது கமெண்ட்ல நெறைய இது சம்பந்தமான கேள்விகள் தான். அதனால ஸ்டவ் கிராஃப்ட் சார்.
வந்து எஸ்கேப் ஆகி ஓடியாச்சு, இறங்கிட்டு. புவர் மேன்ஸ் டிடிகே பிரஸ்டீஜ் அது.
அடுத்து டிடிகே பிரஸ்டீஜும் இருக்கு.
இப்போ வைர ஊசி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அது.
ம். Okay sir. And Kalyan.
Kalyan என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு ப்ராப்ளம். ஒன்று, அந்த இவன் விற்றுட்டு ஓடிட்டான்,
அதாவது ஃப்ளைட் வாங்குனக்கே இது ஒரு ப்ராப்ளம் ஆச்சுல்ல சார்?
இவன் ஓடி போட்டான். யார்? இந்த வான்பர்க் பிங்கர்ஸ்.
ஒன் பர் பிங்கர்ஸா?
ரெண்டாவது, கடனை இப்போதைக்கு அடைக்க முடியாது, என்றைக்கு என் லேண்டு விற்குதோ கடன் அடைப்பேன்ட்டான்.
ம்.
மூணாவது, முக்கால்வாசி கடை ஃப்ரான்ச்சைசி.
ம்.
அதனால் மார்ஜின் அடிபடும். ஆனால் ப்ராஃபிட்டபுளாக தான் இருக்கும்.
ஸோ நீங்க இந்த கடன் இப்ப அடைக்க முடியாது. ஆனா பிரைவேட் ஃப்ளைட் வாங்குவாங்களான்னு ஒரு கேள்வி.
அதான் ஓனர் தனியாக ப்ரைவேட் ஃப்ளைட்டாக வாங்கி போட்டார், வாடகைக்கு விடுறதுக்கு ஃப்ளைட் வாங்கி.
அதுதானே சார் அது? ஓகே சார். ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. நீங்க அதுதான் நீங்க ப்ரமோட்டரோட இன்டெகிரிட்டிக்கு நீங்க காரணம் சொன்ன மாரி எனக்கு ஒரு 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 ஞாபகம்.
ஆமாம், பட் அது நீங்கள் வச்சுக்கலாம், அது ஒன்றும் பெருசாக ப்ரைஸ் எஃபெக்ட் பண்ணாது. பட் அது ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டியை அஃபெக்ட் பண்ணும்.
Okay sir.
25 கன்சிடரேஷனில் இருக்கும். ஒரு 40, 35ல 40 சிலது ப்ரமோட்டர் மாறிடுச்சு கியூபிட் மாதிரி, சிலது வந்து ஜேஎஸ்டபிள்யூ மாதிரி ஆயிடுச்சு. ஒரு 35ல 30, 32 ஸ்டாக்கு வைர ஊசியாக இருக்கும்.
ம்.
இன்றைக்கி நீ என்ன கரெக்டாக 6 வருஷம் ஃபாலோ பண்ணேன்னா 30 வைர ஊசி உங்ககிட்ட இருக்கும்.
30 வைர ஊசி வந்திருக்கும். பட் அதிலிருந்து ஆல்பின் எனக்கு குடுத்தது வந்து ஒரு குறிப்பிட்ட ஷேர்ஸ் மட்டும் தான் கண்ல காமிச்சாங்க சார். இதுல என்னன்னா
சரி, உனக்கு மற்றது தெரியணுமா?
ம்.
மீதி 35 எது வைர ஊசியாச்சு என்னன்னு ஒன்றுன்னா வினோத இன்ஸ்டாகிராமில் கான்டாக்ட் பண்ண சொல்லுவோம்.
ஸோ வினோத் சார் இன்ஸ்டாகிராம்ல கான்டாக்ட் பண்ணீங்கன்னா, பட்டாஸ் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் என்னென்ன?
எது வைர ஊசியாச்சுன்னு வினோத் சொல்லுவான்,
வைர ஊசி ஆச்சுன்றதையும் சொல்லுவாரு. அதே மாரி வேற என்னென்ன ஸ்டாக்ஸ் அப்படிங்கிறத டீட்டெயில்டா என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
டீட்டெயில்டாக பேசுவான்.
Fine. Okay sir. Fine. Thank you sir. So இதெல்லாம் தான் இந்த வாரத்துக்கான கேள்விகள். நன்றி சார்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். moneypechu.comனு எங்களுக்கு ஒரு வெப்சைட் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் பல ஆர்டிக்கல் நாங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் போட்டுட்ருந்தோம். இப்போ நாங்களே டீம் செட் பண்ணி ஒரு வாரத்துக்கு 4 ப்ரீமியம் ஆர்டிக்கலாக போடுறதா டிசைட் பண்ணியிருக்கோம். ரொம்ப மினிமல் சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா இந்த சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த ப்ரீமியம் ஆர்டிகல்ஸ் மட்டும்தான் சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் வரும். மற்றதை நீங்கள் இன்னும் ஃப்ரீயாக படிச்சுட்டு இருக்கலாம். இந்த வெப்சைட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத அந்த வெப்சைட்லேயே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.